இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் போகி பண்டிகை, பழையவைகளை தீயிட்டு கொளுத்தி கொண்டாடிய மக்கள். முதலமைச்சருடன் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் சந்திப்பு, பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரியில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளான ஆம்னி பஸ், பத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயம். ஆளுநர் மாளிகையில் பொங்கல் விழா, பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் உரியடித்து கொண்டாடிய ஆளுநர் கைலாஷ்நாதன். சென்னையிலிருந்து தஞ்சாவூருக்கு சென்ற தனியார் சொகுசு ஆம்னி பேருந்து puducherry காலாப்பட்டு அருகே வந்தபொழுது தடுப்பு கட்டையின் மீது மோதி தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகள் பத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்தனர். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்கள் சொந்த ஊர் திரும்புவதற்காக தனியார் பேருந்து நிறுவனங்களை கூடுதலாக பேருந்துகளை இயக்கி வருகிறது. அந்த வகையில் இன்று அதிகாலை சென்னையிலிருந்து இருபதற்கும் மேற்பட்ட பயணிகளுடன் puducherry வழியாக தஞ்சாவூருக்கு புறப்பட்டு சென்ற தனியார் சொகுசு ஆம்னி பேருந்து puducherry காலாப்பட்டு அருகே வந்தபொழுது ஆம்னி பேருந்து ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் நடுவே உள்ள தடுப்பு கட்டை மீது மோதி தலைக்குப்புற கவிழ்ந்தது. அதிகாலை நேரம் என்பதால் தூக்க கலக்கத்தில் பயணம் செய்த பயணிகள் திடீரென விபத்து ஏற்பட்டதை தொடர்ந்து அலறி கூச்சலிட்டனர். மேலும் பேருந்தில் பயணம் செய்த பத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த காலாப்பட்டு போலீசார் மற்றும் போக்குவரத்து போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் பேருந்தில் சிக்கி உயிருக்கு போராடிய பயணிகளை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து குறித்து போக்குவரத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் பேருந்தின் ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் பேருந்தை இயக்கியதால் தான் விபத்து ஏற்பட்டதாகவும் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் விபத்தை ஏற்படுத்திய பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் ஆகியோர் விபத்து ஏற்படுத்திவிட்டு பொதுமக்களை கண்டதும் அங்கிருந்து ஓட்டம் பிடித்த நிலையில் இருவரையும் போலீசார் தேடி வருகின்றனர். முதலமைச்சருக்கு பொங்கல் வாழ்த்து தெரிவித்த லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின். லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் பொங்கல் திருவிழா வரும் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் துறைமுக மைதானத்தில் நடைபெறவுள்ள நிலையில் அதற்கு அனுமதி கேட்டு லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் முதலமைச்சர் ரங்கசாமியை சட்டசபையில் சந்தித்து கோரிக்கை வைத்து பொங்கல் விழாவில் பங்கேற்க அழைப்பு விடுத்தார். அப்பொழுது முதலமைச்சர் ரங்கசாமிக்கு சால்வை அணிவித்து பூங்கொத்து கொடுத்து பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார் லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின். உடன் சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன், சிவசங்கர் உள்ளிட்ட லட்சிய ஜனநாயக கட்சி நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
புதுச்சேரி லோக் நிவாஸில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பொங்கல் வைத்தும் உரியடித்தும் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் குடும்பத்துடன் பொங்கலை கொண்டாடினார். தமிழர் திருநாளாம் பொங்கல் விழா புதுச்சேரியில் உள்ள லோக் நிவாஸில் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. லோக் நிவாஸ் வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தனது குடும்பத்தினருடன் பங்கேற்றார். மேலும் இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் லட்சுமி நாராயணன், தேனி ஜெயக்குமார் மற்றும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் இதில் பங்கேற்றனர். மேலும் விழாவில் தமிழரின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளான ஒயிலாட்டம், கரகாட்டம், தப்பாட்டம் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து மண் பானையில் தனது குடும்பத்தினருடன் பொங்கல் வைத்த கைலாஷ்நாதன் தமிழர்களின் விளையாட்டான உரியடி அடித்து மகிழ்ந்தார். இதையடுத்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொங்கல் பானையையும் அவர் வழங்கினார்.
இதோ முதல் உரியடியை ரொம்ப சிறப்பா நிகழ்த்தி முடிச்சிருக்காங்க. பொங்கல் திருநாள் மற்றும் ஒரு பொங்கல் நிகழ்வாக பொங்கல் வாழ்த்துக்களின் பரிமாற்றம் மட்டுமல்லாமல் மாட்டு வண்டியை பூட்டிக்கிட்டு சுத்தி வர நிகழ்வும் நிகழ்ச்சி நிறைவாக நடைபெற உள்ள.
புதுச்சேரியில் காவல்துறை சார்பில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் டிஐஜி தனது குடும்பத்துடன் கலந்து கொண்டு உரியடித்தும் மாட்டு வண்டி ஓட்டியும் உற்சாகமாக பொங்கலை கொண்டாடினர். புதுச்சேரி காவல்துறை சார்பில் ஆயுதப்படை மைதானத்தில் தைப்பொங்கல் திருவிழா கொண்டாடப்பட்டது. இதில் காவல்துறை அதிகாரிகள் முதல் பெண் காவலர்கள் வரை தைப்பொங்கலிட்டு வழிபட்டனர். தொடர்ந்து நடந்த கோலப் போட்டி, slow cycle race, musical chair, உரியடித்தல் ஆகிய போட்டிகளில் அதிகாரிகளும் அவரது குழந்தைகளும் ஆர்வத்துடன் பங்கேற்று வெற்றி பெற்றனர். இந்த தைப்பொங்கல் விழாவில் டிஐஜி சத்யசுந்தரம் கலந்து கொண்டு பொங்கல் பானையை பற்ற வைத்து அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை கூறி உரியடி மற்றும் மாட்டு வண்டி போட்டிகளில் தனது குடும்பத்துடன் பங்கேற்றார். இந்த பொங்கல் விழாவில் உயர் அதிகாரிகள் இஷா சிங், ஸ்ருதி எரகட்டி, ஜிந்தா கோதண்டராவ், ரச்சனா சிங் உள்ளிட்ட பல்வேறு காவல்துறை அதிகாரிகளும் உற்சாகமாக பொங்கல் விழாவில் கலந்து கொண்டு பொங்கலை கொண்டாடினர்.
புதுச்சேரியில் போகி பண்டிகையை ஒட்டி வீட்டில் உள்ள பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி மக்கள் வழக்கமான உற்சாகத்துடன் போகியை கொண்டாடினர். மார்கழி மாதத்தின் கடைசி நாள் போகி பண்டிகையாகும். பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்காக போகி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. போகி பண்டிகையின் பொழுது வீட்டில் இருக்கும் தேவையற்ற பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்துவர். அந்த வகையில் கடுங்குளிரையும் பொருட்படுத்தாமல் இன்று அதிகாலை முதல் புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் உள்ள மக்கள் தங்களது வீடுகளில் உள்ள பழைய பொருட்களை தீயிட்டு கொளுத்தி போகியை கொண்டாடினர். இதனால் புதுச்சேரி முழுவதும் புகை மண்டலமாக காணப்பட்டது. மேலும் போகி பண்டிகையை ஒட்டி புதுச்சேரியில் டயர், பிளாஸ்டிக் பொருட்கள் எரிக்கக்கூடாது என நகராட்சி சார்பில் அறிவுறுத்தப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரி அரசு சார்பில் வழங்கப்படும் பொங்கல் தொகுப்பினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் ஊசுடு தொகுதியில் வழங்கி தொடங்கி வைத்தார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ரேஷனில் வழங்கும் பரிசு பொருட்கள் தொகுப்பில் பச்சரிசி, நெய், பருப்பு, வெல்லம், சமையல் எண்ணெய் உள்ளிட்ட எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள ஐந்து வகை பொருட்களின் பொங்கல் பொருட்களின் தொகுப்பை முதலமைச்சர் ரங்கசாமி கடந்த வாரம் துவங்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குருமாம்பேட், பொறையூர், அகரம், கூடப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் உள்ள ரேஷன் கடைகளில் புதுச்சேரி அரசு சார்பில் வழங்கப்படும் பொங்கல் தொகுப்பை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் பொதுமக்களுக்கு வழங்கி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சமூக சேவகர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி மற்றும் பாஜக நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இலங்கை கடற்படையினரால் காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதற்கு நிரந்தர தீர்வு காணும் நோக்கில் காரைக்கால் மீனவர்களின் பிரதிநிதிகள் இலங்கை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப்புடன் பேச்சுவார்த்தை லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையில் நடைபெற்றது. இலங்கை கடற்படையினரால் காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்கதையாகி வரும் நிலையில் இதற்கு நிரந்தர தீர்வு காண லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறார். அந்த வகையில் காரைக்கால் மீனவர்களின் பிரதிநிதிகள் இலங்கை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப்புடனான பேச்சுவார்த்தை லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தலைமையில் சென்னை எழும்பூர் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. அப்பொழுது இலங்கை கடற்படையினரால் காரைக்கால் மற்றும் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவதற்கு நிரந்தர தீர்வு காணும் வகையில் இலங்கை மற்றும் காரைக்கால் தமிழக மீனவர்கள் மத்திய மாநில அரசுகள் மற்றும் இலங்கை அரசை உள்ளடக்கி குழு அமைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இலங்கையில் தற்பொழுது சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள காரைக்காலை சேர்ந்த பத்தொன்பது படகுகள் மற்றும் மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மீனவர்கள் இலங்கை அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப்பிடம் தெரிவித்தனர்.
இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் சென்னையில் உள்ள இலங்கை துணை தூதரகத்தின் துணை தூதர் கணேசநாதன் கேத்தீஸ்வரன், லட்சிய ஜனநாயக கட்சியின் பொதுச் செயலாளர் துரைசாமி, தேசிய மக்கள் மன்ற பொருளாளர் ஆயூப் கான், மண்டல பொதுச் செயலாளர் அப்துல் பாஷித், மாநில செயலாளர் முருகானந்தம் ஆகியோர் இருந்தனர். கூடப்பாக்கம் மந்தவெளி திரௌபதி அம்மன் கோவில் வளாகத்தில் பாஜக மகளிர் அணி சார்பாக தாமரை பொங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநில பாரதிய ஜனதா கட்சி மகளிர் அணி சார்பில் தாமரை பொங்கல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பாஜக மாநில தலைவி தாமரை செல்வி, மாநில துணைத் தலைவி மீனா, ஊசுடு தொகுதி மகளிர் அணி தலைவி மல்லிகா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார் சிறப்பு அழைப்பாளராக தாமரை பொங்கல் நிகழ்ச்சியை சிறப்பித்தார். தொடர்ந்து பொங்கல் வைக்கும் விழாவில் பொங்கலோ பொங்கல் என கோஷமிட்டு மகளிர்கள் உற்சாகமடைந்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பெண்களுக்கு பட்டுப்புடவை வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் சமூக சேவகர் சாய் ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, என்ஆர் காங்கிரஸ் தொகுதி தலைவர் ஏ டி எஸ் தாமோதரன், தொகுதி பொறுப்பாளர் எம் எஸ் பெருமாள், நிர்வாகிகள் ஹரிஹரி நாராயணா, பன்னீர்செல்வம், கணபதி, வேலாயுதம், குப்புசாமி, பழனி, பூபாலன், துளசிங்கம், முரளி, பாலு, கலிவரதன், மகளிர் அணி நிர்வாகிகள் தனலட்சுமி, ராஜேஸ்வரி, எழிலரசி, ரேவதி, விஜயலட்சுமி, கவிதா, அம்சா, சந்திரா, ரேவதி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கிராமப்புற கிரிக்கெட்டை ஊக்குவிக்கும் B P L T ten Bahour premier league தொடக்கம். கிராமப்புறங்களில் கிரிக்கெட் விளையாட்டை ஊக்குவிக்கும் நோக்கில் புதுச்சேரி பாகூர் பகுதியில் நடைபெறும் B P L T ten Bahour premier league cricket போட்டி தொடக்க விழா கோலாகலமாக நடைபெற்றது. இப்போட்டியை லட்சிய ஜனநாயக கட்சித் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தொடங்கி வைத்தார். போட்டியின் தொடக்கமாக கிரிக்கெட் வீரர்களுடன் இணைந்து டாஸ் போட்டு அவரும் கிரிக்கெட் விளையாடி போட்டியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்வில் தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், மண்டல பொதுச் செயலாளர் சுரேஷ் ஆகியோர் பந்து வீச தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பேட்டிங் செய்து விளையாடினார். அதனைத் தொடர்ந்து தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பந்து வீச தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் பேட்டிங் செய்து கிரிக்கெட் விளையாடி மகிழ்ந்தார். இக்காட்சி பார்வையாளர்களுக்கிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இந்த கிரிக்கெட் போட்டி தொடக்க விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், மண்டல பொதுச் செயலாளர் சுரேஷ், தேசிய மக்கள் மன்ற பொருளாளர் ஆயூப் கான் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் விளையாட்டு ஆர்வலர்கள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் அனைவருக்கும் தமிழர் திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின். கிராமப்புறங்களில் இருந்து திறமையான கிரிக்கெட் வீரர்கள் உருவாக வேண்டும் என்பதே எங்கள் நோக்கம். விரைவில் கிரிக்கெட் அசோசியேஷன் ஆஃப் பாண்டிச்சேரியை மீட்டு புதுச்சேரி வீரர்களுக்கு உரிய வாய்ப்புகள் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் உறுதியளித்தார்.
புதுவை மூலகுளம் பிச்சைவீரன்பட் பகுதியில் இயங்கி வரும் கிறிஸ்து பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் சமத்துவ பொங்கல் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கல்லூரியின் மேலாண் இயக்குநர் முனைவர் எஸ் ஆர் சாம்பால் வழிகாட்டுதலின்படி கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவகுமார், கல்லூரியின் இயக்குநர் குமரவேல் விழாவினை தீபமேற்றி தொடங்கி வைத்தனர். கல்லூரியின் தலைமை நிர்வாக அதிகாரி சுப்பிரமணியம் உடனிருந்து விழாவினை சிறப்பித்தார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவகுமார், பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் வரவேற்று பேசினர். உரையின் சிறப்பம்சமாக சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்படுவதன் சிறப்புகள் மற்றும் நோக்கங்கள் குறித்து மாணவர்களிடம் எடுத்துரைத்தார். பின்னர் மேலதாளங்கள் முழங்க சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. விழாவின் தொடர்ச்சியாக மாணவ மாணவிகளுக்கான உரியடித்தல், கோலப்போட்டி போன்ற தமிழர் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் பல நடைபெற்றன. போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவகுமார் வழங்கினார். பின்பு மாணவ மாணவியர்களின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர் என அனைவரும் கலந்து கொண்டு கொண்டாடினர். விழாவின் மற்றொரு சிறப்பம்சமாக கல்லூரியின் மேலாண் இயக்குநர் முனைவர் எஸ் ஆர் சாம்பால் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு இரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்பட்டது. இதில் தொண்டுள்ளம் கொண்ட மற்றும் மாணவர்கள் தன்னார்வத்துடன் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தனர். puducherry காமராஜர் நகர் சாரம் தொகுதி தென்றல் நகர் பகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் நலத்திட்ட உதவிகள் நிறுவனர் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் நேரில் வழங்கினார். puducherry காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சாரம் தென்றல் நகர் பகுதியில் லட்சிய ஜனநாயக கட்சி சார்பில் அனைத்து குடும்பங்களுக்கும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் லட்சிய ஜனநாயக கட்சி நிறுவன தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு குடிநீர் சுத்திகரிப்பு இயந்திரம், பிரஷர் குக்கர், மிக்சி, மின் அடுப்பு, தவா உள்ளிட்ட பல்வேறு வீட்டு உபயோகப் பொருட்களை வழங்கினார். தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அவர்கள் அப்பகுதிக்கு வருகை தந்த பொழுது அங்கிருந்த பொதுமக்கள் மாலைகள் அணிவித்தும் மலர்கள் தூவியும் உற்சாகமாக வரவேற்றனர். தொடர்ந்து அவர் பொதுமக்களை நேரில் சந்தித்து நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்காளன் சிவசங்கர், பொதுச் செயலாளர் பூக்கடை ரமேஷ், தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், மண்டல பொதுச் செயலாளர்கள் விஜயராஜ், சுரேஷ், மாநில செயலாளர் ரவி ராஜாராம், தேசிய மக்கள் மன்ற பொருளாளர் ஆயூப் கான் ஆகியோர் உடனிருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு லட்சிய ஜனநாயக கட்சியின் மக்கள் நல சேவைகளை மனமார்ந்த பாராட்டுகளுடன் வரவேற்றனர். புதுவை காமராஜர் சாலை சாரத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் puducherry கிராம வங்கி பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுவை காமராஜர் சாலை சாரத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கி வரும் puducherry கிராம வங்கி பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடியது. தமிழர் பண்டிகையாம் தைப்பொங்கலின் பாரம்பரியத்தையும் பறைசாற்றும் விதமாக மஞ்சள் கரும்புடன் கோலமிட்டு மண்பானையில் பொங்கலிட்டு கொண்டாடப்பட்டது. பொங்கல் விழா கொண்டாட்டத்தில் வங்கி தலைவர் ரத்னவேல், பொது மேலாளர் கணபதி, வங்கி அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் தமிழரின் பாரம்பரிய உடையணிந்து கலந்து கொண்டனர். விழாவினை சிறப்பிக்கும் விதமாக தொண்டு நிறுவன பிரதிநிதிகள், மகளிர் சுய உதவிக் குழுக்கு உறுப்பினர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர். விழாவின் இறுதியில் இனிப்பு பொங்கல் வழங்கி அனைவரும் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
புதுவை மாநில கூட்டுறவு ஒன்றியத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்களுக்கு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். புதுச்சேரி கூட்டுறவு மேலாண்மை நிலையத்தில் பயிலும் மாணவர்கள் சார்பாக பொங்கல் விழா, சர்வதேச கூட்டுறவு ஆண்டு விழா, புதுவை மாநில கூட்டுறவு ஒன்றியத்தின் ஐம்பதாவது பொன்விழா ஆண்டு ஆகிய முப்பெரும் விழா புதுவை மாநில கூட்டுறவு ஒன்றியத்தில் கொண்டாடப்பட்டது. புதுவை மாநில கூட்டுறவு ஒன்றியத்தின் மேலாண் இயக்குநர் வீர வெங்கடேஸ்வரி அனைவரையும் வரவேற்று கௌரவித்தார். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன் பொங்கல் விழாவினை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். பொங்கல் விழாவினை துவக்கி வைத்து சிறப்பித்தார். மேலும் இவ்விழாவில் கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் சாரங்கபாணி, பான்லே மேலாண் இயக்குநர் வடிவேல் முருகன், நிர்வாக அதிகாரி வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் பல்வேறு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் சங்கத்திலிருந்து சான்றிதழ் வகுப்பு பயிலும் நாற்பத்தி நான்கு ஊழியர்கள் மற்றும் கூட்டுறவு பட்டய வகுப்பு பயிலும் நாற்பத்தி மூன்று மாணவர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டன. கோலப் போட்டி, கரும்பு தின்னும் போட்டி, பலூன் ஊதுதல் மற்றும் உரியடித்தல் போன்ற பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் அளிக்கப்பட்டது. போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் இளங்கோவன் வழங்கினார். இவ்விழாவினை புதுச்சேரி கூட்டுறவு மேலாண்மை நிலைய முதுநிலை கணினி விரிவுரையாளர் ரங்கநாதன், கணினி விரிவுரையாளர்கள் நித்யாவதி, ரமேஷ்குமார் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் பொங்கல் பண்டிகையை மாணவ மாணவிகள் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடினர். கல்லூரி விளையாட்டுத் திடலில் மாணவ மாணவிகள் தனித்தனியே பொங்கல் செய்து சூரிய பகவானுக்கு படையலிட்டு வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடினர். கரும்பு மற்றும் மஞ்சள் மாவிலை தோரணம் கட்டி புதுப்பானையில் பொங்கலிட்டு மாணவ மாணவிகள் பொங்கலோ பொங்கல் என மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடினர். பதிமூன்று தொழிற்பிரிவை சேர்ந்த மாணவ மாணவிகள் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் இந்த பொங்கல் கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டனர். முன்னதாக பொங்கல் விழாவினை கல்லூரி முதல்வர் தொடக்கி வைத்து வாழ்த்துரை வழங்கினார். புதியன புகுதலும் பழையன கழிதலும் என்பதற்கு ஏற்ப மாணவ மாணவிகள் இல்லங்களில் புதிய வளங்கள் அனைத்தும் வளர்ச்சியடைய இறைவனை பிரார்த்தனை செய்வதாக தனது பொங்கல் வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்தார். பொங்கல் தின சிறப்பு கொண்டாட்டத்தில் கல்லூரி முதன்மை செயல் அதிகாரி மற்றும் மேலாளர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பதற்கு ஏற்ப பிறக்கும் தை மாதத்தில் தொழில் வளம் அனைத்தும் அனைவருக்கும் மேன்மேலும் வளர்ந்திட இறைவனை பிரார்த்திப்பதாக தனது பொங்கல் தின வாழ்த்து செய்தியில் தெரிவித்தார்கள். முதலியார்பேட்டை ஸ்ரீ விவேகானந்தர் கோச்சிங் சென்டரில் ஓவியப் போட்டி வி சி சி நாகராஜன் தலைமையில் நடந்தது. புதுவை முதலியார்பேட்டை ஸ்ரீ விவேகானந்தர் கோச்சிங் சென்டரில் சுவாமி விவேகானந்தரின் பிறந்தநாளை முன்னிட்டு ஓவியப் போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு நிர்வாகி வி சி சி நாகராஜன் தலைமை தாங்கினார். போட்டியை தொடங்கி வைத்த அவர் பேசியதாவது: சுவாமி விவேகானந்தரின் பிறந்தநாள் விழா ஒவ்வொரு வருடமும் நமது சென்டரில் கொண்டாடப்படுவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டும் சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாளை சிறப்பிக்கும் வகையில் ஓவியப் போட்டி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விவேகானந்தர் கோச்சிங் சென்டர் மற்றும் டுட்டோரியல் மாணவ மாணவியர் பங்கு பெற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். சுவாமி விவேகானந்தரின் பிறந்த நாள் தேசிய இளைஞர் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இளைஞர்களின் கையில்தான் வருங்கால இந்தியா உள்ளது. என்னிடம் நூறு இளைஞர்களை கொடுத்தால் நான் இந்தியாவையே மாற்றி காட்டுவேன் என்று இளைஞர் மேல் நம்பிக்கை வைத்து முழக்கமிட்டவர்தான் சுவாமி விவேகானந்தர். அவரது கருத்தை பின்பற்றி மாணவ மாணவியர் வருங்காலத்தில் உயர் பதவிகளை பெற்று பெருமை சேர்க்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறினார். நிகழ்ச்சிக்கு V C C N Gokul முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோச்சிங் சென்டர் ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் போகி பண்டிகை, பழையவைகளை தீயிட்டு கொளுத்தி கொண்டாடிய மக்கள். முதலமைச்சருடன் லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்ட்டின் சந்திப்பு, பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். புதுச்சேரியில் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளான ஆம்னி பஸ், பத்திற்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயம். ஆளுநர் மாளிகையில் பொங்கல் விழா, பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளுடன் உரியடித்து கொண்டாடிய ஆளுநர் கைலாஷ்நாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.